மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
சிவராத்திரி நாட்டியாஞ்சலி 24 மணி நேரம் தொடர்ந்து நடனக்கலை உலக சாதனை முயற்சி. 8ஆம் ஆண்டு மகா சிவராத்திரி நாட்டியாஞ்சி 24 மணி நேரம் தொடர் செவ்விய நடனக்கலை உலக சாதனை முயற்சி.
வணக்கம். நான் வந்து மதுரை ஸ்ரீ கலாகேந்திராவோட இயக்குனர் செல்வி ஸ்ரீ ஹம்சினி மகாதேவன். நாங்கள் வந்து 8வது வருஷமா மகாசிவராத்திரி நாட்டியாஞ்சலின்ற நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கோம். இது வந்து மதுரை ஸ்ரீ கலாகேந்திராவும் தமிழிசை சங்கமும் இணைந்து நடத்திட்டு இருக்கோம். இது வந்து 24 மணி நேரம் தொடர்ந்து மார்ச் 7ஆம் தேதி காலையில 8 மணில இருந்து மார்ச் 8ஆம் தேதி காலையில 8 மணி வரைக்கும் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி நடத்துறோம். இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிறதுக்கு வந்து கர்நாடகா மாநிலம், கேரள மாநிலம், தமிழ்நாடு, உத்தரப்பிரதேஷ் மாநிலம், அப்புறம்
தமிழ்நாடு.
தமிழ்நாட்டுல இருந்து மட்டும் மொத்தம் 17 மாவட்டங்கள்ல இருந்து வராங்க. மொத்தம் 483 கலைஞர்கள், நடன கலைஞர்கள் வராங்க. ஸோ இது வந்து Spotlight World Records and High Range Book of World ரெக்கார்ட்ஸ்னு ரெண்டு உலக சாதனைக்காக இது பண்றோம். இது வந்து கலாகேந்திராவோட 20வது உலக சாதனையா பண்றோம். இது நாங்க முக்கியமா பண்றதற்கான காரணம் என்னன்னா, இப்ப இருக்க இளைய தலைமுறைகளுக்கு வந்து பரதநாட்டியம்னா வந்து ரொம்ப ஒரு என்டர்டைன்மெண்டா தான் அவங்க வந்து பாக்குறாங்க. ஒரு கண்டெம்பரரியா என்னது சினிமா பாட்டுகளுக்கு ஆடுறது மட்டும்தான் பரதநாட்டியம்ன்ற ஒரு ட்ரெண்ட் வந்துருச்சு. யூடியூப்ல கத்துட்டு ஆடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் பரதநாட்டியத்துக்குன்னு நிறைய ட்ரெடிஷ்னல் சாங்ஸ் இருக்கு, ட்ரெடிஷ்னல் ஐட்டம்ஸ் இருக்கு. இந்த ப்ரோக்ராம் பொறுத்த வரைக்கும் தமிழ் பாடல்களுக்கும் ட்ரெடிஷ்னல் ஐட்டம்ஸ், பாரம்பரிய கலைகளுக்கும் தான் நாங்க முக்கியத்துவம் கொடுத்து பண்ணிட்டு இருக்கோம்.
இது என்ன மாதிரி டான்ஸ்மா, என்ன மாதிரி ப்ரோக்ராம் நடக்குது?
இது அப்புறம் இது சொல்லிட்டு எத்தனை வயசுலேருந்து எத்தனை வயசு
அதான்
ஆ,
முடிய கலந்துக்கிறாங்க?
இந்த நிகழ்ச்சி வந்து அதான் உலக சாதனைக்காக பண்றோம். 24 மணி நேரம் தொடர்ந்து ஒரு நிமிஷம் கூட இடைவெளி இல்லாம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த நெருக்கி வந்து 45 டான்ஸ் ஸ்கூல்ஸ்ல இருந்து கலந்துக்கிறாங்க. அதே மாதிரி பல 5 மாவட்டங்கள்ல இருந்து கலந்துக்கிறாங்க. இது பரதநாட்டியம், இது வந்து வெறும் பரதநாட்டியம் மட்டும் இல்ல, செவ்விய கலைகள்னு எடுத்துட்டா நம்மளுக்கு 8 வகையான செவ்விய கலைகள் இருக்கு.
என்னென்ன டான்ஸு? பரதநாட்டியம் வேறு.
அதுல இருந்து பரதநாட்டியம், குச்சிப்புடி, மோகினியாட்டம், கதக், ஒடிசி, இந்த 5 வகையான செவ்விய கலைகள் கலைஞர்களை கொண்டு இந்த நிகழ்ச்சி நடத்துறோம்.
எத்தனை வயசுலேருந்து எத்தனை வயசு?
இந்த நிகழ்ச்சியில வந்து 5 வயசுல இருந்து 75 வயசு வரைக்கும் கலைஞர்கள் கலந்துக்கிறாங்க. இதுல நிறைய நடன குருமார்களும் கலந்துக்கிறாங்க.
இது வந்து மதுரையில் ஃபஸ்ட் டைம் அது.
இது வந்து மதுரையில வந்து 3வது முறையா பண்றோம். இந்த 5 செவ்விய கலைகள் கொண்டு முதல் முறையா வந்து மதுரையில நடக்கிற நிகழ்ச்சி இதுதான்.
உங்கள் பேர் என்ன போடுங்க?
நான் வந்து செல்வி ஸ்ரீ ஹம்சினி, இயக்குனர், மதுரை ஸ்ரீ கலா கேந்திரா.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.